ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன்னை வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ வளரக்கூடாது என்று சதி செய்தவர்களின் திட்டங்களை முறியடித்து உன்னை வானுயர வளர செய்வேன். நிச்சயமாக உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் தொடரதான் போகின்றது. உன் வாழ்வில் நீ சற்றும் எதிர்பாராத ஏற்றங்களை சந்தித்து உன் மனதில் நிறைந்த மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்க நீயே வருவாய். உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். உன் முகமோ புன்னகையால் பூத்திருக்கும். இது நிச்சயம் நடக்கும். இனி உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ உன் வாழ்வில் முன்னேறுவாய். என் தங்கமே, தனியாகவே போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்றெல்லாம் வருத்தம் கொள்ளாதே. தனிமை முதலில் அச்சுறுத்தும். ஆனால் அந்த தனிமையை பழகி கொண்டவர்கள் வாழ்வில் பல சிக்கல்களை தீர்க்க, பல வழிகளை சிந்திக்க அந்த தனிமை துணை புரிகிறது. எனவே தனிமையை எண்ணி கலங்காதே. அது தரும் அனுபவ பாடங்களை கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறு. உன் வாழ்வின் இன்னும் நிரப்பப்படாத பக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றை புன்னகையால் மகிழ்ச்சியாக நிரப்புவதும் அழுத்து கொண்டே கண்ணீரால் நிரப்புவதும் உன் கைகளில் உள்ளது. என் பிள்ளையே, நான் உனக்கு எந்த சவால்களை எந்த சோதனைகளையும் புன்னகையோடு எதிர்கொள்ளும் சக்தியை தந்திருக்கின்றேன். அதை மறந்துவிடாதே. வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு தாழ்விலும் உனக்கான ஒரு வாய்ப்பு நிச்சயம் ஒளிந்திருக்கும். அந்த வாய்ப்பினை கண்டுபிடித்து பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்வில் ஏற்றத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைவாய். வாழ்வில் உனக்கு ஏற்படும் தோல்விகளை உன் லட்சியத்தை நோக்கி அழைத்து செல்வதற்கான உந்துதலாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அதையே நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. உன் சூழ்நிலை எனக்கு புரியாமல் இல்லை. நீ நினைத்ததை போன்று சில நிகழ்வுகள் நடக்காமல் போனதால் அவை உனக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஆனால் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரண காரியம் உண்டு என்ற பேருண்மையை நீ புரிந்து அதை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். தாமதமானாலும் ஒரு காரியம் உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அது நிச்சயம் நடந்தே தீரும். நம்பிக்கையோடே இரு. நல்லதுதான் கட்டாயம் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.